ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. So நண்பர்களே, நம்ம வாங்க இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயங்கள் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா பிஓக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருந்தோம். பிஓக்கு வந்து நிறைய டெஸ்ட்டஸ்லாம் வந்து நம்ம வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா? ஸோ அதில் நம்மில் ஒருவர் நம்ம சப்ஸ்கிரைபர், ஸோ நம்மளை வந்து நம்மளா கூட வந்து பயணித்தவர் வந்து பார்த்தீங்கன்னா பிஓ வந்து தேர்வாயிருக்காரு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஸோ அவருக்கு வந்து நம்மளோட வாழ்த்துக்களை சொல்லலாம் அப்படின்றதான் வந்து இந்த வீடியோங்க. ஓகேங்களா? சரி வாங்க நம்ம முக வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ யார் அவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவரோட பேர் பார்க்கலாம் பாருங்கள். அவரோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ். ஓகேங்களா? எஸ் தினேஷுங்க. ஸோ புதுக்கோட்டையை சேர்ந்தவர். ஓகேங்களா? ஸோ வடக்காடு அப்படின்ற ஊர், புதுக்கோட்டை, வடக்காடு போஸ்ட், புதுக்கோட்டையை சேர்ந்தவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ். அவரோட முகவரிங்க. ஓகேங்களா? ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா வட்டார கல்வி அலுவலராக என்ன பண்ணியிருக்காரு, தேர்வு பண்ணப்பட்டிருக்காரு. அவரோட மதிப்பெண் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு. இது வந்து வருவாய் மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறையில், கல்வி மாவட்டமும் வந்து மயிலாடுதுறை. ஸோ எந்த ஒன்றியத்தில்டானா செம்பனார் கோவில் ஒன்றியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பிஓவா வந்து என்ன பண்ணப்பட்டிருக்காரு, தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. ஸோ அவரோட பணி சிறக்கவும், அவரோட பணிகள் வந்து பார்த்தீங்கன்னா மென்மேலும் வளரவும், நிறைய ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும். நம்மளோட Ramsan Academy சார்பாக என்னோடய வாழ்த்துக்களை வந்து நான் அவருக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஸோ மேலும் மேலும் அவர் இன்னும் நிறைய பணிகளுக்கு போகணும். ஸோ இது மட்டும் இல்லாமல் அவர் இன்னும் குரூப் ஒன் கேடர் கூட என்ன பண்ணணும், போகணும் அப்படின்றது தான் வந்து என்னோடய ஆசை. ஸோ விடாமல் அவர் கண்டிப்பாக முயற்சி பண்ணுவார். ஓகேங்களா? ஸோ அதுக்காக இந்த போஸ்ட் நான் நல்ல போஸ்ட் இல்லைன்னு சொல்லலை, அவரோட முயற்சியால் கண்டிப்பாக என்ன பண்ணியிருக்காரு, இந்த போஸ்ட் வந்து வாங்கியிருக்காருங்க. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து பார்த்தீங்கன்னா சில வார்த்தைகள்லாம் நம்மளுக்காக சொல்லியிருக்காரு. உங்கள் கிளாஸ் சூப்பர் சார், நீங்களும் எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் சார், உங்களுடைய சேவை தொடரட்டும் சார், கங்க்ராச்சுலேஷன் சார்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக இது வந்து நான் வந்து ஏற்றுக்க மாட்டேன். நான் இன்ஸ்பிரேஷன் பண்ணுற அளவுக்குலாம் வந்து நான் சத்தியமாக எதுவுமே பண்ணலை. ஸோ என்னால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இன்ஸ்பயர் ஆகிற அளவுக்கு நானும் எதுவும் சாதிக்கல. ஸோ நானும் எதுவும் பெருசாக பண்ணல கைஸ். ஓகேங்களா? ஸோ இதில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட எஃபெக்ட் தாங்க இருக்குது. நூறு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட அந்த அவர் ரூமுக்குள்ளேயோ இல்லை ஏதோ ஒரு இடத்தையோ அவர் போட்ட எஃபர்ட். ஓகேங்களா? அவர் அந்த போட்ட அந்த கடின உழைப்பு, அவர் செலவழித்த அந்த நேரம், அவரோட அந்த எண்ண ஓட்டங்கள், இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த இடத்துக்கு எடுத்துன்னு உட்கார வச்சிருக்குங்க. ஓகேங்களா? ஸோ அதில் நான் ஒரு சின்ன பார்ட்டு தான். அதனால் வந்து இன்ஸ்பிரேஷன் அப்படின்றதெல்லாம் பெரிய வார்த்தை தான். ஆனால் கண்டிப்பாக இதுக்கு பின்னால் அவரோட உழைப்பு இருக்குது. அந்த உழைப்புக்கான பலன் தான் வந்து அவர் இப்போ பார்க்குறது. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக அவரோட உழைப்பு அவர் வந்து நல்ல இடத்துக்கு கொண்டு வந்திருக்கு. ஸோ இதுதான் கைஸ், நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ உழைக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம என்ன பண்ணுவோம், முன்னேறுவோம். அதனால் விடாமல் படிங்க. ஒரு எக்ஸாம் ரெண்டு எக்ஸாம் இல்லை, கண்டினியூவாக படிங்க, கண்டினியூவாக படிங்க. இதே போல் எல்லாருமே ஏதோ ஒரு போஸ்டிங்கில் போய் உட்காரணும் அப்படின்றது தான் வந்து நம்ம சேனலோட நோக்கம், நம்ம அகாடமியோட நோக்கம். ஸோ அதுக்காக தான் நம்ம எல்லாமே என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஃப்ரீயாகவே வந்து நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். இது வரல எதுக்கும் ஃபீஸ் வாங்காமல் ஃப்ரீயாக தான் வந்து நம்ம எந்த டெஸ்ட் பேட்சாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, ஃப்ரீயாகவே தான் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதே போல் இன்னும் நிறைய பேர் வந்து நம்ம சேனல்லேருந்து உருவாக்கப்படணும், இன்னும் நிறைய பேர் வந்து உருவாகணும். ஸோ உருவாகினவங்க இன்னும் நிறைய பேருக்கு உதவி பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்களால் முடிஞ்ச உங்கள் ஊரில் உங்களை சுற்றி இருக்கிறவங்கள என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்கள். நான் அவருக்கு வைக்கிற இந்த வீடியோ மூலமாக அவருக்கு வைக்கிற ஒரே ஒரு ஒரு சின்ன ஒரு ரெக்வஸ்ட் என்னென்னா, ஸோ உங்கள் ஏரியாவில் யங்ஸ்டர் நிறைய பேர் இருப்பாங்க. இவங்க அவங்க இப்போ இப்போ அவங்களாம் வந்து தவறாக வழி நடத்தப்படுறாங்க. நம்ம நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறதுனால எனக்கு தெரியுது தவறாக வழி நடத்தப்படுறாங்க. ஸோ அவங்கள நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு நல்வழிப்படுத்தி உங்கள் மூலமாக ஒரு நாலு பேரை வந்து என்ன பண்ணுங்கள், உருவாக்குங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அதுவே வந்து நல்லதுவாக இருக்கும். ஸோ மறுபடியும் அவருக்கு என்னோட வாழ்த்துக்களையும் அண்ட் இந்தமாரி எனக்கு வந்து மெசேஜ் பண்ணதால் என்னோட நன்றிகளையும் அவருக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக அவரோட உழைப்புக்கு கிடைச்ச பலன் தான் இது. ஸோ இது வந்து கிரெடிட் ஃபுல்லாகவே வந்து அவருக்கு தான் சேரணும். ஓகேங்களா? ஸோ thank you guys. இதே போல் வந்து நம்ம அடுத்து நிறைய பேரை நம்ம வந்து பார்க்க போகிறோம் வருங்காலங்களில். இந்த குரூப் ஃபோர்லேயும் நம்ம நிறைய பேரை பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனல் கூடவே இருங்க, நம்ம சேனல் டெஸ்ட்டை விடாமல் அட்டன் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே நம்ம சேனலையும் லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், டெஸ்ட் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் நீங்களும் அந்த நண்பருக்கு வாழ்த்துக்களை சொல்லிவிடுங்க. Thank you guys.